ஸோ சிலுவை யுத்தங்கள் என்று சொல்லுவாங்க, பிரபலமாக நம்ம கேள்விப்பட்டிருப்போம். சிலுவை யுத்தங்கள் என்பது பார்த்திங்கன்னா கிறிஸ்தவர்கள் வந்து முஸ்லீம்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கும் பைத்துல் முகத்தஸ் புனித பைத்துல் முகத்தஸை கைப்பற்றி முஸ்லீம்களை அரசியல் ரீதியாக தோற்கடித்தது. இஸ்லாமிய ஆட்சியை ஒழித்து கட்டும் நோக்கில் மேற்கொண்ட யுத்தம் என்று சொல்லலாம். சுருக்கமாக சொல்லலாம். இந்த யுத்தத்தில் ஈடுபட்ட ஐரோப்பிய வீரர்கள் வந்து இது கிறிஸ்தவர்களின் புனிதர் போர் என அடையாளம் காட்டுவதற்காக சிலுவை அடையாளங்களை வந்து தம்முடைய ஆடைகளில் எழுதி கொண்டாங்க. மேலும் அவர்கள் யுத்தத்தில் ஈடுபட்டதனால் இது சிலுவை யுத்தம் என்று பரவலாக பேசப்பட்டுச்சு. ஸோ இஸ்லாமிய அரசுடைய இரண்டாம் கலீஃபா உமர் அவர்களுடைய காலத்தில் தான், அதாவது ஹிஜ்ரி 15ஆம் ஆண்டு தான் ஜெருசலேம் வந்து முஸ்லீம்களுடைய ஆட்சிக்கு கீழ் கொண்டு வரப்பட்டது என்று நம்ம எல்லாருமே தெரிஞ்சு வச்சுருக்கிறோம். இருந்தாலும் அந்த காலம் தொட்டே வந்து கிறிஸ்தவர்களுக்குரிய சகல உரிமைகளும் சுதந்திரங்களும் முஸ்லீம் ஆட்சியாளர்களால் வழங்கப்பட்டு கொண்டே வந்திருந்தது. இஸ்லாமிய ராஜ்யம் முழுவதும் சுதந்திரமான முறையில் யூதர்கள், கிறிஸ்தவர்கள் அவங்களுடைய நடவடிக்கைகளை மேற்கொள்கிற அளவுக்கு ஃபுல் அனுமதி வழங்கப்பட்டிருந்தது. மேலும் முஸ்லீம் அரசாங்கத்தில் உயர் பதவிகளும் அவர்களில் தகுதியானோருக்கு வழங்கப்பட்டிருந்தது. பாருங்கள், எவ்வளோ பெரிய முஸ்லீம்களுடைய அஹ்லாக்கை பாருங்கள். அவங்க வாழ்ந்த குடியிருப்பு பகுதிகளெல்லாம் முஸ்லீம்கள் கலிஃபாக்களினாலே தேவாலயங்களும் கிறிஸ்தவ மடங்களும் அமைத்து கொடுக்கப்பட்டன. ஸோ வந்து உலகின் எந்த பிரதேசத்திலிருந்தும் கிறிஸ்தவர்கள் ஜெருசலேத்துக்கு வந்து பைத்துல் முகத்தஸை தரிசிக்கலாம் என்ற அனுமதியும் அவங்களுக்கு வழங்கப்பட்டிருந்தது. ஸோ முஸ்லீம்களுடைய முதலாவது கிப்லாவாக அமைந்திருக்கக்கூடிய இந்த ஜெருசலேத்தை பக்கத்தில் உள்ள பகுதிகளில் கிறிஸ்தவ பாதிரியார்களுக்கும் மத குருக்களுக்கும் முஸ்லீம் கலிஃபாக்கள் சிறப்பு விடுதிகள் அமைத்து கொடுத்தார்கள். கிபி 969 பார்த்தீங்கன்னா ஃபாத்திமியர்களுடைய ஆதிக்கத்தின் கீழ் இந்த பிரதேசங்கள் வந்த பின்னாடி மேலும் பல வசதி வாய்ப்புகள் வந்து கிறிஸ்தவர்களுக்கு செய்து கொடுக்கப்பட்டது என்பது வரலாறு நெடுகிலும் நாம் பார்க்கலாம். ஸோ இந்த கிறிஸ்தவர்களுக்கு எல்லா வகையிலும் ஆதரவு வழங்கிய ஃபாத்திமி ஆட்சியாளர்கள் வந்து அவங்களுடைய வர்த்தகத்துறைக்கும் பெரும் ஊக்கம் அளித்து வந்தாங்க. ஸோ இந்த அளவுக்கு வந்து உரிமைகளும் சலுகைகளும் வழங்கப்பட்டிருந்தும் கூட ஜெருசலேம் தொடர்ந்து முஸ்லீம்களுடைய அதிகாரத்தின் கீழ் இருப்பது இவங்களுக்கு மனதை உறுத்திக்கிட்டே இருந்தது. எப்படியாவது இதை கைப்பற்ற வேண்டும் என்ற உள்ள நோக்கத்தோடையே என்ன செஞ்சாங்க, அவங்க செயல்பட்டு வந்தாங்க. இதன் வளர்ச்சி கட்டம்தான் அவர்களை முஸ்லீம்களுக்கு எதிரான யுத்தத்தில் ஈடுபட வச்சுதுன்னு சொல்லலாம். இவ்வாறு இவங்க இந்த போரில் ஈடுபட்டதுக்கு பல காரணங்கள் இருக்குது. சுருக்கமாக சொல்லணும்னா மத வெறி என்று சொல்லலாம். அடுத்து இஸ்லாமிய அரசுடைய பலவீனத்தின் காரணமாக என்று சொல்லலாம். ஐரோப்பாவில் அப்போ காணப்பட்ட மோசமான பொருளாதார நிலை என்று சொல்லலாம். ஸோ ஐரோப்பாவில் நிலவிய மோசமான சமூக நிலை என்றும் சொல்லலாம். அடுத்து ஹிஜ்ரி 462 மான்சிகட் என்று சொல்லக்கூடிய யுத்தத்தில் செல்ஜூக்கிய சுல்தான் அர்ஃப் அசலான் என்பவரிடம் ரோமர்கள் படுதோல்வி அடைந்து சிலுவை போருக்கான இன்னொரு காரணமாகவும் இது இருந்தது. இந்த சின்னாசிய பிரதேசத்தில் இருக்கக்கூடிய துருக்கிய செல்ஜூக்கர்களுடைய வெற்றி. மேலும் ஐரோப்பிய யாத்திரிகள் என்று சொல்லுவாங்க, அவங்களுடைய இட்டுக்கட்டுகள், அதாவது ஐரோப்பிய யாத்திரிகர்களில் சிலர் வந்து ஜெருசலத்தில் வாழ்ந்த முஸ்லீம்கள் வந்து தம்மை மானபங்கப்படுத்தி துன்புறுத்துகிறாங்க என்ற பொய்யான இட்டுக்கட்ட கதைகளை அவுத்து விட்டாங்க. இதெல்லாம் கிறிஸ்தவர்கள் சிலுவை போரை ஆரம்பிப்பதற்கு ஒரு எண்ணத்தை தூண்டியது என்று சொல்லலாம். ஸோ வந்து கிபி 11ஆம் நூற்றாண்டு அளவில் ஜெருசலேம், சிரியா ஆகிய பிரதேசங்கள் வந்து செல்ஜூக்கியர்களுடைய ஆட்சி ஆதிக்கத்தின் கீழே இருந்தது என்று வரலாறில் நம்ம பார்க்கலாம். இந்த காலப்பிரிவில் ஐரோப்பியாவிலிருந்து ஜெருசலத்துக்கு வந்த கிறிஸ்தவ யாத்திரியர்கள் இஸ்லாத்தின் கட்டுப்பாட்டை விட்டும் வெளியேறிவிட்ட முஸ்லீம் பெயர் தாங்கிய கொள்ளைக்காரர்களால் சில துன்புறுத்தலுக்கு ஆளாகப்பட்டாங்க. அந்த கொள்ளையர்களாலும் முஸ்லீம்கள் அரசுக்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லை என்பது கவனிக்க வேண்டிய ஒன்று. ஆனால் நாடு திரும்பிய கிறிஸ்தவர்கள் ஜெருசலத்தில் முஸ்லீம்கள் தம்மை அவமானப்படுத்தினாங்க என்ற எந்தவித ஆதாரமும் மற்ற வதந்தியை கட்டவிழ்த்து விட்டாங்க. ஏற்கனவே முஸ்லீம்கள் மீது காழ்ப்புணர்ச்சி கொண்டிருந்த ஐரோப்பிய கிறிஸ்தவ தலைமை பீடம் வந்து இதை ஒரு நல்ல சான்ஸாக எடுத்துக்கிட்டாங்க. ஐரோப்பிய ஆதாரம் எந்த ஆதாரமும் இல்லாத இந்த இட்டுக்கட்டப்பட்ட இந்த கதையால் கோபமுற்று தீவிர நடவடிக்கைகளை அவங்க மேற்கொள்ள ஆரம்பித்தாங்க என்பதை நம்ம பார்க்கலாம். ஸோ ஐரோப்பிய உலகம் வந்து முஸ்லீம்களுக்கு எதிராக மேற்கொண்ட எதிர் நடவடிக்கையுடைய முதல் கட்டமாக கிளார்மொண்ட் மாநாட்டை நடத்தியது ஹிஜ்ரி 489, அதாவது கிபி 1095 நவம்பர் மாதம் வந்து 18ஆம் தேதி தென்கிழக்கு.